அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த தேவர் ஜெயந்தி விழாவில் பசும்பொன் ஆலயத்தில் உள்ள ஒரு பூசாரியை வந்து அண்ணன் வாண்டையார் அவர்கள் வந்து தாக்கிய வீடியோவை எல்லாரும் பார்த்திருப்போம். மிகவும் வந்து பக்குவப்பட்ட மனிதர் ஒருவர், பண்பானவர், எதிரிகளையும் மதிக்க தெரிந்தவர், அனைவரிடமே வந்து அன்பாக பழகக்கூடியவர். அப்பேற்பட்ட ஒரு மனிதர் ஒருவரை வந்து கன்னத்தில் அறைகிறார் என்றால் அங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்ம ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. அங்கு விசாரிக்கும் போது அண்ணன் வாண்டையார் அவர்கள் வந்து வழிபட வரும்போது அஞ்சு பேர் தான் உள்ள வரணும் அப்படின்னு யார் போடுற ஆர்டரு? பூசாரி. அப்போ வந்து இந்த வார்த்தையை முதலமைச்சர்கிட்ட சொல்ல முடியுமா? எதிர்கட்சி தலைவர்கள்ட்ட சொல்ல முடியுமா? அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் தான் சமுதாய பணியை, தான் சாதி மக்களை காப்பாற்றணும், சமுதாய மக்களை காப்பாற்றணும் சொல்லி பணி செய்யக்கூடிய நபர்களை வருஷம் வருஷம் நீங்க எல்லாரும் அஞ்சு பேர் தான் வரணும், மூணு பேர் தான் வரணும் அப்படின்னு சொல்லி தடுத்தீங்கன்னா உங்கள் மீது யாருக்கு கோபம் வராது? காலம் முல்லா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நீங்க எல்லாம் அந்த பையன் அந்த பூசாரியா நிக்கிற அந்த பூசாரி பிறக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே வாண்டையார் வந்து நூறு வண்டியில வாண்டையார் குடும்பம் வந்து பசும்பொன்ல அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கு, தேவர் ஜெயந்தில கலந்துகிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்த வாண்டையார தெரியாதா? அப்ப தெரியும். தெரிஞ்சிருந்து அவர் நல்ல பாருங்க, வாண்டையார் அவர்கள் வந்து அந்த உள்ள இருக்கிற பெரியவர்கள், அந்த பூசாரிகள் வந்து எல்லாரும் அப்படி பண்ணல, பெரியவர்களை வந்து எல்லாரும் தள்ளி போங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்றாரு, வெளியே போங்க அப்படின்னு சொல்றாரு. அது சின்ன ஒரு சிறுவனா இருக்கிறானா அப்படின்னு சொல்லி அந்த பூசாரிய என்ன பண்றாரு, கையை வச்சு இப்படி தள்ளுறாரு. உடனே உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ நான் சொல்லி பேசின காரணத்துக்காண்டி தான் அவர் வந்து கன்னத்துல அரைஞ்சிருக்காரு. அது அவரே அண்ணனே வருத்தப்பட்டிருப்பார், இப்படி பப்ளிக்ல டக்குன்னு அடிச்சிட்டமே கை நீட்டி அப்படிலாம் வந்து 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 நினைச்சிருப்பார். அப்போ நான் என்ன கேட்கிறோம்னா, சிஎம் வரும்போது முக்கிய விஐபிகள் வந்து வரும்பொழுதெல்லாம் ஒரு பூசாரி தான் இருக்கே. அதன் பிறகு தலைவர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்துக்காண்டி போராடக்கூடியவங்க வரும்பொழுது மட்டும் உள்ள ஆறு பேர் ஏழு பேர் நிக்கிய. நான் எல்லா பூசாரியும் குறை சொல்லல, இந்த அடிபட்ட பூசாரியின் மீது ஏகப்பட்ட புகார்கள் ஏற்கனவே வந்திருக்கு. புரியுதுல? சேந்தி கால காலகட்டங்கள் இல்லாத காலங்கள்ல பொதுமக்கள் போகும்போது இவர் அனுமதிக்க மாட்டேங்காரு, எல்லாத்தையும் தரக்குறைவா பேசுறாரு, மூஞ்ச முறைக்காரு அப்படிலாம் சொல்லி தகவல் வந்திருக்கு. ஒரு சில காவலர்கள்ட்டையும் போலீஸ் அங்க இருக்க பாதுகாப்பு இருக்க போலீஸ்கிட்டையும் இவங்களை வந்து வந்து வெளியே போக சொல்லுங்க. எப்போ தேவர் ஜெயந்தி இல்லாத காலகட்டத்திலே. அப்போ என்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உங்களுக்கு சொந்தமா? உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? அந்த தேசத்துக்கு சொந்தம், இந்த தேவமாருக்கு சொந்தம், புரியுதா? அப்ப ஏன் அந்த பூசாரி அதை நினைக்கல? அப்ப வாண்டையாரு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் பேசியிருக்காரு, புரியுதுல? அப்போ ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் இந்த விடயத்துல நாங்க வாண்டையார் பக்கம் தான் இருக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு, அதாவது தேவர் ஜெயந்தி ஆரம்பிச்ச உடனே வாண்டையார் அவர்கள் ஒரு மாத காலமாக பசும்பொனுக்கு வந்து அலைஞ்சு நம் மக்களுக்கு பசும்பொனுக்கு வரக்கூடிய மக்கள் வந்து பசியோட பேரக்கூடாதுன்னு சொல்லி இரவு முழுவதும் தூங்காமல் இருந்து அந்த அன்னதானத்தை ரெடி பண்ணி முன்னால நின்னு ஒரு சில பணக்காரன் என்ன பண்ண வந்துருமா, அன்னதானம் தானே சரி போட்டு போட்டு அதுல சாப்பாடு எப்படி இருக்கு, ருசி எப்படி இருக்கலாம் பார்க்க மாட்டான். ஆனா வாண்டையார் அதை பார்ப்பார், நேரடியாக கழுத்த வந்து பார்ப்பார். தான் மக்களுக்கு உணர்வு பூர்வமா உண்மையா செஞ்சார் அன்னதானம். அன்னதான சக்கரவர்த்தினா அது வாண்டையார் தான். பசுமுன்னாலே அன்னதானம்னா அது வாண்டையார் தான், வாண்டையார் ஆரம்பிச்சதுதான், புரியுதுல? அந்த குடும்பம் கொடுத்ததுதான் அந்த சாப்பாடு. அப்போ வாண்டையாருக்கு இல்லாத என்ன உரிமை அங்க இருக்கு? வாண்டையாரே அஞ்சு பேரோட தான் வரணும் அப்படின்னு சொன்னா எப்படிங்கிற? ஏன் உங்களுக்கு அந்த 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 தன்மை இல்ல?
vandayar இப்படி எல்லாம் இருக்காரு, இப்படி இந்த அந்த மண்ணுக்கு புகழ் சேர்த்தது யாரு, பெருமை சேர்த்தது யாரு? இப்பெல்லாம் எல்லாரும் பத்து வண்டி இருபது வண்டின்னு போறோம். நாற்பது வருஷத்துக்கு முன்னக்கூட்டி எல்லாரும் பிறக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே நூறு வண்டியில வந்தவங்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க எங்கனாலும் அவங்க வந்து கொண்டாடி இருக்கலாம். இங்க வரணும்னு அவசியமா? புண்ணிய பூமி நம்ம ஐயாவுடைய ஐயாவுடைய அடக்கம் செய்த பூமி, அதுல வச்சுதான் நம்ம மக்களை நமக்கு வந்து நம்ம நம்ம வந்து அந்த அந்த பூமிக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி வராரு, புரியுதுல? ஆனா அவரை இன்சல்ட் பண்ணி அவருடைய கோபத்தை தூண்டி கெட்ட பேரை ஏற்படுத்தன்னு சொல்லி நினைச்சிருக்கீங்க. உண்மையா வந்து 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 கண்டிக்கத்தக்கது. அதனை ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டு பாசமிகு அண்ணன் பாண்டியார் அவர்கள் வந்து நான் இனி பசும்பொன்னுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. உண்மையிலே அந்த அறிக்கையை பார்த்துட்டு வேதனைப்படுறோம். எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் கூட அதை ஏத்துக்கிட மாட்டாரு, புரியுதுல? அதனால தயவு செய்து சொல்றேன், பாசமிகு அண்ணன் வாண்ட வந்து srithar vandayar அவர்களே, தயவு செய்து அந்த அறிக்கையை நீங்க வந்து வாபஸ் வாங்கிடணும். அந்த அறி உண்மையிலே பசும்பொன்னுக்கு அழகு அண்ணன் வாண்டையார் தான். நீங்க இல்லாத பசும்பொன் என்பது வந்து எப்படின்னா அது நடைபெறுவது என்பதை நினைச்சு கூட நம்ம வந்து பார்க்க முடியாத ஒன்று. அந்த அளவுக்கு அந்த புண்ணிய பூமிக்கு நீங்க பெருமை சேர்த்திருக்கீங்க. இந்த இனத்தோட பெருமை ஐயா முத்துராமலிங்கத்தருடைய சிலையினை வந்து அந்த டெல்டா மாவட்டங்கள்ல அமைத்து லட்சக்கணக்கான மக்களை கூட்டி ஏற்கனவே நீங்க வந்து ஒரு ஜெயந்தி விழாலாம் கொண்டாடி இருக்கீங்க. அப்படிலாம் யாரும் இங்க தமிழ்நாட்டுல கொண்டாட முடியாது, புரியுதுல? அந்த அளவுக்கு பற்று கொண்ட நீங்கள் உங்களை நாங்க எந்த காரணத்தை கொண்டும் தவறா நினைக்கவும் மாட்டோம், தவறா நினைச்சதும் இல்லை. தென் மாவட்டங்கள்ல எத்தனையோ படுகொலைகள் நடக்கும் பொழுது எங்களெல்லாம் சந்திச்சு ஆறுதல் சொல்லி அந்த இடத்துலயே அன்னதானம் போட்டு எல்லாருடைய பசியும் போக்குனீங்க. உங்களெல்லாம் வாங்க வாழ்க்கையில நன்றி, அதை எப்படின்னா நன்றிங்கிறத எல்லாரும் நினைக்க சமுதாயம் நன்றி உள்ள சமுதாயம். உங்களை என்னைக்கு மறக்க யாரோ ஒருவன் செஞ்ச ஒரு தவறுனால ஒருவர் வந்து உங்களை தவறா பேசுறதுனால நீங்க எது நினைச்சிட வேண்டாம். ஒட்டுமொத்த சமூகமும் பின்னாடி உங்களை நினைச்சு உங்க மேல மதி வச்சிருக்கோம், உங்க மேல பாசம் வச்சிருக்கோம். அதனால தயவு செஞ்சு அந்த முடிவை நீங்க எடுக்க வேண்டாம். அன்பு அண்ணனுக்கு இதை நாங்க வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் ஒரு அன்பு கட்டளையா நான் இதை பதிவு செஞ்சு கொடுத்தேன். ராமநாதபுரம் மா மாவட்டத்துல அந்த அந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தயவு செய்து அந்த தேவர் ஜெயந்தி நாட்களில் யாராவது ஒருவரை அங்கு சரியாக வந்து நியமிங்கள். இல்லை என்றால் ஏற்கனவே இருந்த அந்த காஞ்சி மடாதிபதி நினைக்கிறேன் சாமி ஒருத்தர் வந்து இருப்பார். அந்த அந்த நேரத்துல அவர் குருபூஜைக்கு மட்டும் வந்து இருப்பார், யாரிடமும் காணிக்கை ஏதோ பெறமாட்டார். அவர் தான் வந்து இருந்து எல்லாத்துக்கும் வந்து அன்னைக்கு வந்து விபூதி வழங்குவார். அந்த மாதிரியாவது வந்து கொண்டு வாங்க, புரியுதுல? இப்படி வந்து கெட்ட பேர் வந்து வாங்கி கொடுக்காதீங்க. அவர் புண்ணிய பூமியில பசும்பொன்ல அனைத்து மக்களுக்கும் உரிமை உண்டு. ஏழை எளியனுடைய பங்காளி முத்துராமலிங்க தேவர். அவங்க வந்தா இவங்க திருநார் கொடுக்காம வைக்காம இவங்க அவங்கள அசால்ட் பண்ண சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்னா எங்க சீக்கிரம் போங்க, எதுக்காண்டி வந்திருக்காங்க? லட்ச ரூபா செலவு பண்ணி வந்திருக்காங்க, புரியுதா? லட்ச ரூபா செலவு பண்ணி வந்திருக்காங்க பசும்பொன்னுக்கு. அவங்க வழிபட தான் வந்திருக்காங்க, அவங்க பொறுமையா தான் வழிபடுவாங்க. முதல்ல நம்ம மக்களுக்கு, அந்த பூசாரிகளுக்கு நான் சொல்லக்கூடிய நம்ம மக்களுக்கு முதல்ல மரியாதை கொடுங்க. இந்த மக்கள் தான் உங்களுக்கு நாளைக்கு ஒண்ணுன்னா வரணும், ஐயாக்கு ஒண்ணுன்னா இந்த மக்கள் ஒண்ணு தான் துடிக்கணும். அதனால முதல்ல அதை செய்யுங்க. யார் யாராலமோ வாராங்கன்னு சொல்லி வரட்டும் வரட்டும், சாமி கும்பிடட்டும். ஆனா அந்த சமுதாயத்துக்காண்டி உண்மையா உழைக்கக்கூடியவங்களுக்கு, இருபத்தி நாலு நேரம் பணி செய்யக்கூடியவங்களுக்கும் நீங்க மதிப்பளிங்க. பாசமிகு அண்ணன் வாண்டையார் அண்ணன் அவர்களுக்கு தயவு செய்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சபை கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய முடிவை நீங்க வந்து வாபஸ் வாங்கணும். பசும்பொன்னுக்கு அழகே நீங்க தான், வாண்டையார் தான். அன்னதானம்னா அது வாண்டையார் தான். அதனால யாரு சொல்லி உங்களை வந்து குறை சொல்ல முடியாது. தயவு செய்து உங்களுடைய முடிவை நீங்க மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லி தம்பி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.